Our secret taste recipe is to cook with lemon care. Kutties Healthy Samayal. Hello friends, welcome to Kutties Healthy Samayal. Be positive, be healthy.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரும். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் thank you so much.
நாம் இன்றைக்கி ரொம்பவும் டேஸ்டியான ஹெல்த்தியான vazhaithandu poriyal எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். எப்பவும் போல் நம்ம செய்யாமல் இது போல் ஒரு முறை செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு ரொம்பவும் டேஸ்டியாக இருக்கும். அதோடய ஃப்ளேவரும் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க இதை எப்படி செய்யுதுன்னு பார்த்துக்கலாம். இதுக்காக நாம் ஒரு கடாய் வச்சு அதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். எண்ணெய் காஞ்ச உடனே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு அலசி வச்சுருக்கேன். இதை நாம் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி கொஞ்சமாக நம்ம வறுத்துக்கலாம். கொஞ்சம் செவக்க வர வரைக்கும் வறுத்தா நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும் நமக்கு. இப்போ நல்லா வறுந்துருச்சு. இது கூட ஒரு 8 பல்லு பூண்டு நான் இடித்து வச்சுருக்கேன். அதோட ஒரு 3 வரமிளகாய் ஆட் பண்ணி நல்லா வறுத்துக்கிறேன். நீங்கள் வரமிளகாய் வேண்டான்னா பச்சை மிளகாய் கூட கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் வரமிளகாய் தான் ஆட் பண்ணியிருக்கேன். இதுவும் நம்ம ஒரு 2 நிமிஷம் அளவுக்கு வதக்கின பிறகு இது கூட ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் நாம் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது நல்லா நமக்கு கலர் சேஞ்ச் ஆகி வதங்கி வரணும். அந்த அளவுக்கு நம்ம வதக்குனா தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இது வதங்கும் போதே இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளை அலசி ஆட் பண்ணிக்கலாம். இதையும் அது கூடவே சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இது வதக்கும் போதே ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணி நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வதங்கி வந்திருக்கு. இப்போ நம்முடைய vazhaithandu பார்க்கலாம். vazhaithandu பாருங்கள், பொடியாக கட் பண்ணி மோரில் நான் போட்டு வச்சுருக்கேன். அப்போ தான் நமக்கு கலர் சேஞ்ச் ஆகாமல் இருக்கும், இல்லை கருத்தாக போல் ஆகிடும். இப்போ நாம் இதை ஆட் பண்ணிக்கலாம். அதாவது 2 vazhaithandu நான் க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். பொதுவாக நமக்கு கடைகளில் விற்கிற சைஸில் தான் நான் 2ஆக வாங்கி க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு இது கூட ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். காரத்துக்காக நாம் வரமிளகாய் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ காரம் வேறு எதுவும் ஆட் பண்ணல. இது நல்லா மிக்ஸ் பண்ணி இது கூட ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இதுக்கு ரொம்ப தண்ணி ஆட் பண்ண வேண்டாம், ஏன்னா அதுலேயே உங்களுக்கு தண்ணி விடும். எல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு மூடி போட்டு நம்ம வேக வச்சுக்கலாம். அது வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம ஒரு தேங்காய் மசாலா அரைச்சிக்கலாம். இதுக்காக நான் ஒரு 2 தேங்காய் பத்தை அளவு பொடியாக கட் பண்ணி மிக்சியில் ஆட் பண்ணிக்கிறேன். அது கூடவே ஒரு பச்சை மிளகாயும் அது கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு சீரகம் பிடிக்கலாம், சோம்பு கூட 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நம்ம கொரகரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது இருக்கட்டும். இப்போ நம்முடைய vazhaithandu சூப்பராக வெந்துடுச்சு. இது கூட நாம் அரைச்சி வச்சுருக்க தேங்காய் மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம தேங்காயோடைய பச்சை மிளகாயும் சீரகமும் சேர்த்து அரைச்சிருக்கோம். ஸோ அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு 3லேருந்து 5 நிமிஷம் வரைக்கும் நீங்கள் வதக்கி விட்டிங்கன்னா அதோடய ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இறக்குற ஸ்டேஜில் கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான vazhaithandu poriyal ரெடி ஆகிடுச்சு. இதை இப்போ நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். இது போல் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வேண்டான்ற பிள்ளைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருந்தது. அதே போல் அந்த ஃப்ளேவர் பார்த்திங்கன்னா வீடே மணக்கும், அந்த அளவுக்கு ஃப்ளேவர்ஃபுல்லாக இருந்தது. அது மட்டும் இல்லை, vazhaithandu ஹெல்த்துக்கு ரொம்பவும் நல்லது. ஸோ எப்போவும் நம்ம ஒரே மாதிரி செய்யாமல் இது போல் பொரியல், கூட்டு, ஜூஸ் டிஃப்ரெண்ட்டாக செய்யும்போது நமக்கும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நம்முடைய சேனல்லையே ஏற்கனவே vazhaithandu புலாவ், vazhaithandu துவையெல்லாம் நம்ம லோட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு டைம் இருக்கும்போது கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் டேஸ்ட், உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை நமக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
Yummy tasty. நீங்களும் ட்ரை பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க, ஹெல்த்தியாக இருங்க.